Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. injipoondu paste எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பூண்டு உரித்து 500 கிராம், இஞ்சி 350 கிராம். இந்த injipoondu paste கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். injipoondu பேஸ்ட்டுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். 500 கிராம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். 350 கிராம் இஞ்சி இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். 50 கிராம் samayal எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போடணும். மிக்சியில் 2 தடவையாக போட்டுக்கிடுவோம். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். samayal எண்ணெய் 50 கிராமில் பாதியை ஊற்றிக்கலாம். ரெண்டாவது தடவையாக போடுறோம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, மீதம் இருக்கிற எண்ணெயை சேர்த்துக்கலாம். அடிக்கும்போது எண்ணெய் காணலைன்னா samayal எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அடிச்சுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அடிக்கணும். தண்ணி ஊற்றி இஞ்சி paste பண்ணிக்கிட்டு இருந்தால் கெட்டு போகும். அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். injipoondu paste மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த 2 கிளாஸ் பாட்டிலில் நிறச்சி வச்சுருக்கேன். ஒரு பாட்டிலு காலியாகும், இன்னொரு பாட்டில் எடுத்துக்கிடுவேன். இந்த மாதிரி இது 6 மாதத்துனாலும் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சிடணும். injipoondu paste பண்ணி ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுங்க. 6 மாதம்னாலும் கெட்டு போகாது. இப்போ தான் எங்கள் video முதல் தரமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.